Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஸ்வாச ஆண்டுடைய முதல் மாதமான சித்திரையுடைய பன்னிரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் சாதாரணமாக வரக்கூடிய பிரதோஷம் கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு பிரதோஷம் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான பிரதோஷம் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷம் சித்திரை மாதத்தில் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் தோஷம் நீக்கக்கூடிய பிரதோஷம் என்று சொல்லலாம். நாளைய இந்த பிரதோஷத்தில் பத்து பேருக்காவது இந்த ஒரு விஷயத்தை செய்யணும். என்ன விஷயம் செய்யணும், அதை செய்கிறதுனால நம்ம தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் நாளை நாள் இந்த பிரதோஷத்தில் வேலை இல்லாமல் இருக்கிறவங்க நிரந்தர வேலை கெடுத்து வாழ்க்கையில் உயர்வதற்கு ஒரு முக்கியமான அபிஷேக பொருட்களை சிவனுக்கு கொடுக்கணும். அது என்ன அபிஷேக பொருள், அதை கொடுக்கறதுனால எப்படி வேலை பிரச்சனை சரியாகும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோவாக அனைவருக்கும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. ஸோ சித்திரை மாத பிரதோஷம் நாளை நாள். இந்த பிரதோஷம் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் ரொம்பவே மகிமை மிக்கது, ரொம்பவே சக்தி வாய்ந்தது. வெள்ளிக்கிழமை நல்ல சகல தோஷங்களை போக்கக்கூடிய பிரதோஷ நாளில் பத்து பேருக்காவது இந்த ஒரு விஷயத்தை செய்யணும். இதை செய்யறதுனால நம்மையும் நம்ம இல்லத்தாரையும் இனிதே வாழ செய்வார் சிவனார். அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். மாதந்தோறும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரண்டு பிரதோஷ நாட்கள் வரும். எந்த பிரதோஷத்தை தவற விடாமல் கண்டிப்பாக நாம் வந்து வழிபாடு செய்கிறோமோ அந்த பிரதோஷத்துடைய வழிபாட்டால் நம்மளுடைய வேண்டுதல் அத்தனையுமே வந்து நிறைவேறும். இது பாராயணத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மகா புண்ணியம் இந்த பிரதோஷ வழிபாடு செய்தால் கிடைக்கும் என்பது ஞான நூல்களில் கூறப்படப்படுது. அந்த நாள் அன்னைக்கு, அதாவது பிரதோஷம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு நம்மளால் முடிந்த அளவு சில விஷயங்கள் நாம் செய்தால் நம்ம தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்படுது.
அதில் பத்து பேருக்காவது நாளை நாள் ஒரு சாதமானது வழங்கணும். அதை வழங்கினா நமக்கும் நம்ம குடும்பத்தாருக்கும் நம்ம சுற்றாத்தாருக்கும் பல நல்லதுகளை சாத் விஷயங்களை வழங்குவாங்க என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். அது என்ன சாதம் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அது என்ன சாதம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளைய பிரதோஷ நாளில் சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவனரையும் நந்தி தேவரையும் வணங்குவது வழக்கம். சாரி, நாளை நாள் அவங்கள வழங்கிட்டு தான் அடுத்த விஷயமே வந்து செய்யணும். ஸோ நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷத்தில் நாம் செய்ய வேண்டிய விஷயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதை தெளிவாக நோட் பண்ணி அதை அப்படியே பண்ணுங்க. சுக்கிர திசை நடக்கிறவங்க, சுக்கிரனை லாபாதிபதியாக கொண்டவங்க வெளியில் வரக்கூடிய பிரதோஷமான நாளை நாள் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்து தயிர் சாதம் செய்து அதை நாளை நாள் பத்து பேருக்கு தானம் செய்யணும். அப்புறம் பாயாசமும் செய்யணும். பாயாசம் தயிர் சாதம் இதை ரெண்டையும் செய்து பத்து பேருக்கு அதை கொடுக்கணும். இந்த இனிப்பையும் அந்த சாதத்தையும் ஏதேனும் ஒன்று நெய்வேத்தியமாக நீங்கள் நாளை நாள் கொடுத்து வேண்டி கொண்டீங்கன்னா உங்களுடைய உறவு வலுப்பெறும், சகல ஐஸ்வர்யங்களும் கெட்டும், சுக்கிர யோகமானது கிடைக்கப்பெறும். அதனால் சுக்கிர யோகத்துக்காக நாளை நாள் இந்த ஒரு இதை வந்து செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. அதாவது இந்த மாதிரி நெய்வேத்தியம் வந்து செய்து அதை பத்து பேருக்காவது கொடுக்கணும் என்பது சொல்லப்படுது. நாளை நாள் உங்களோட சக்திக்கேற்ப பத்தோ இல்லை எத்தனை பேருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் மினிமம் பத்து பேருக்காவது தயிர் சாதமும் பாயாசமும் கொடுக்க வேண்டும். அது நாளை நாள் ரொம்ப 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 முக்கியம். அதை நீங்கள் செய்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட லைஃப்பில் வளமானது நிச்சயம் வந்து பெருகுங்க. நெக்ஸ்ட்டு நாளைய பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுக்கணும். அதை கொடுத்தா கை நிறைய சம்பளத்தோடு நிரந்தரமான நல்ல வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு உடனே நல்ல வேலை கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நிரந்தரமான வேலை கிடைக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், கை நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்பது தான் நம்ம எல்லாருடைய ஆசையாகவும் இருக்குது. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பணம் சம்பாதிப்பவர்களுக்கு மட்டுமே இன்று முன்னுரிமை, அவர்களுக்கு மட்டுமே மதிப்பு என்று ஆகிவிட்டது. நல்ல வேலை கிடைக்க, நிரந்தர வேலை கிடைக்க, கை நிறைய சம்பளத்தை சம்பாதிக்க ஆன்மீக ரீதியாக ஒரு சில வழிபாடுகள் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் பெறுங்க. முதல் வழிபாடாக சிவபெருமான மனதில் நினைக்க கொண்டு பிரதோஷ வழிபாட்டை நாளை நாள் நீங்கள் பண்ணணும். சிவபெருமானுடைய மன குளிரும்படி பிரதோஷத்தில் சிவபெருமானுக்கு நாளை நாள் என்ன அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுக்கணும்னா இளநீர் வாங்கி கொடுக்கணும். இப்போ உச்சி வெயில் பயங்கரமாக இருக்குது. சிவபெருமானுக்கும் உச்சி வெயிலில் ரொம்ப கஷ்டப்படுவார்.
அவர் வெயிலில் கஷ்டப்படாமல் இருக்க அவருக்கு இளநீர் அபிஷேகம் செய்யணும். அப்படி இளநீர் அபிஷேகம் செய்யும்போது அந்த சிவபெருமான் மனம் குளிர்ந்து உங்களுக்கு நல்லதொரு வேலையை நிரந்தரமாக கொடுப்பார். அதனால் வேலையில் கஷ்டப்படக்கூடியவங்க வேலையில் உங்களுக்கு கஷ்டமே இல்லாமல் இருக்கணும்னா நாளை நாள் இளநீரை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அதை ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு அதை வாங்கி கொடுத்து பலன் பெறுங்க. இளநீரை வாங்கி சிவபெருமானுக்கு பிரதோஷமான நாளை நாள் அபிஷேகத்துக்கு கொடுத்து விட்டு பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுடைய சன்னிதானத்தில் அமர்ந்து உங்கள் மனதிற்கு என்ன பிடித்த வேலை எதுவோ அந்த வேலையை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று மனதார தியானம் செய்து சிவபெருமானுக்கு முன்னாடி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இப்படி பிரார்த்தனை செய்து கொள்ளும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரார்த்தனை நிறைவேறும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று பிரதோஷம் வந்தால் தவற விடக்கூடாது. ஒரே ஒரு இளநீர் வாங்கி கொடுத்தாலும் அது உங்களுக்கு பல மடங்கு நன்மையை கொடுக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் உங்களோட சக்திக்கேற்ப வாங்கி கொடுத்து பயன்பெறுங்க. இந்த பிரார்த்தனையெல்லாம் நாளை நாள் செய்து முடித்து விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட மற்ற வேலைகள் ஏதாவது இருந்தால் பாருங்கள். மற்ற வேலைகள் எது வேணாலும் நீங்கள் நாளை நாள் செய்யலாம். ஆனால் முதல்ல இந்த பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய விஷயத்தை செய்துட்டு தான் அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் செய்யணும். ஸோ நாளை தினம் வரக்கூடிய பிரதோஷ நாளில் கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அப்புறம் இந்த இளநீர் அபிஷேகம் செய்யும்போது ஓம் நமச்சிவாயா எனக்கூடிய மந்திரத்தை சொல்லி பதினோரு முறை வில்வ இலைகளில் வந்து அர்ச்சனை செய்யுங்க சிவபெருமான. ஆக்சுவலி வில்வ இலைகளில் அர்ச்சனை செய்து கற்பூர ஆராத்தி காண்பிக்கும் போது நீங்கள் அந்த சிவபெருமானை வந்து நீங்கள் நந்தியுடைய கொம்புகளுக்கிடையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் மனசில் ஆசைப்பட்ட வேலை உடனடியாக கிடைக்கும். அப்புறம் நாளை நாள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெய்வேத்தியத்துக்கு சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் ரெண்டு மஞ்சள் நிற வாழைப்பழத்தை நெய்வேத்தியமாக வைக்கணும். வைத்து பூஜை வந்து செய்யணும். அதுக்கப்புறம் தான் நிறைவு செய்து கொள்ளணும். இந்த மாதிரி நாளை நாள் நீங்கள் செய்யும்போது பணப்பெட்டியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணவரவும் அதிகரிக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலையில் ப்ரொமோஷன், சம்பள உயர்வு கிடைக்கும். வேலை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி எல்லா ஆசைப்பட்ட வேலையும் கிடைக்கும். ஆக மொத்தம் நாளைய பிரதோஷ நேரத்தில் இந்த மாதிரியான சில வழிபாடுகள் செய்கிறது நல்லது. ஆக்சுவலி இந்த பிரதோஷத்தை பற்றி நிறைய வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதாவது என்னென்னங்கிறத உங்களுக்கு நான் நீங்கள் அந்த வீடியோவில் தெரிஞ்சிருந்தீங்கன்னா அதற்கேற்ப இந்த பிரதோஷத்தில் நடந்து பயனடையலாம். எக்ஸ்ட்ராவாக இப்போ நாளை நாள் பிரதோஷம் வருவது இந்த ஒரு பரிகாரம் செய்தால் வேலை கிடைக்கும் என்பது தற்போது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதையும் தெரிஞ்சு வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க வேலை கிடைத்து புண்ணியத்தோடு இருக்கணும்ல, அதுக்காக வேலைக்காக இந்த பரிகாரத்தை இப்போ ஷேர் பண்ணேன். இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நல்ல வேலை கிடைக்காம திண்டாடுறவங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து நாளை ஒரு நாள் அந்த ஒரு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து நல்ல வேலையை வந்து வாழ்க்கையில் அமைச்சுக்கிட்டோம். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்ட்ரெஸ்ட்டோடு வந்து சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண சப்போர்ட் பண்ணுங்கள். சாரி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.